வெற்றியாகும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றென்றுமே உண்டாகுக.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருஅடையாளத்தில் உம்முடைய திருப்பாடுகள் நினைவுகளை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைப்பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் கண்டு அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்பார்ந்தவர்களே, இந்த கடைசி ஆசீரை பெறுவதற்கு முன்பதாக, இந்த திருப்பலிக்கு வருவதற்கு முன்பதாக நாம் நம் ஜெபங்களை, நம் விண்ணப்பங்களை ஆண்டவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். ஆண்டவருடைய ஜெபத்தை கேட்க மாட்டாரா, என்னுடைய வாழ்வை மாற்ற மாட்டாரா என்ற கொஞ்சம் தோமாயை போல அவநம்பிக்கையோடு நாம் வந்திருப்போம். இந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்களுடைய விண்ணப்பங்கள், தேவைகள் அனைத்தையும் நான் அறிந்திருக்கின்றேன். உங்கள் தேவைகள், விண்ணப்பங்களை நான் உங்களுக்கு தருவேன் என்று ஆண்டவர் இந்த நேரத்தில் நமக்கு சொல்லுகின்றார். எத்தனை பேர் நம்புறோம்? Praise the Lord. Praise the Lord. நாம் வரும் பொழுது அவநம்பிக்கையோடு வந்திருக்கலாம். ஆனால் இல்லங்களுக்கு செல்லுகின்ற பொழுது நம்பிக்கையோடு ஆண்டவர் என்னை தொட்டு ஆசீர்வதிக்கின்றார், ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், என் குடும்பத்தின் கஷ்டத்தை புரிந்திருக்கின்றார், என்னுடைய கஷ்டங்கள் அறிந்திருக்கின்றார், அனைத்தையும் இதோ இந்த நேரத்தில் மாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம். நம் விண்ணப்பங்களை ஆண்டவரிடம் சமர்ப்பிப்போம். ஆண்டவருடைய ஆசீரை பெறுகின்ற இந்த நேரத்தில் உம்மால் கூடும் எல்லாம் கூடும் என்ற பாடலை பாடிக்கினே நாம் ஆண்டவருடைய ஆசீரை நாம் பெறுவோம். உம்மால் கூடும்
ஒரு வார்த்தை சொன்னால் போதும்,
உம்மால் கூடும், எல்லாம் கூடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.